ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து பொன்னி கையில் பயங்கரமாக அடிபட்டுருக்கிறத பார்த்து வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஷாக் ஆகியிருக்காங்க. பட் ஆனால் வந்து ஜெயா எதையுமே கண்டுக்காமல் அவங்கள வந்து கேர்லெஸ்ஸாகவே ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சந்திரசேகருமே என்னாச்சு பொன்னி கையில் இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு நீ கவனிக்காமல் இருக்க அப்படின்னு சொன்னதுக்கு இந்த மாதிரி ஜெயா சொல்கிறாங்க, அவள் என்ன சின்ன பிள்ளையா, இந்த மாதிரி தேவையில்லாமல் போய் வந்து ரவுடிங் கிட்ட பிரச்சனை பண்ணால் கையில் அடிபட்ட தான் செய்யும், அதெல்லாம் பார்த்து இருந்துக்கணும், அவங்க தான் பார்த்து இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பொன்னி மேலே மறுபடியும் குறைய சொல்லிட்டு அவங்க திருப்பி அவங்களோட ரூமுக்குள்ளே போகிறாங்க. இதை பார்த்தோன்னா சக்தியுமே வந்து பொன்னியை கூட்டிகிட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டு, ஏன் பொன்னி நீ பண்ணது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே, நீ ஏன்னா எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லைங்க இந்த மாதிரி வந்து யார் என்ன என்னை புரிஞ்சுக்கலனாலும் சரி, ஆனால் நான் இந்த குடும்பத்துக்காக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்கிறத சொல்கிறாங்க. இது கேட்டவொன்னே சக்தியுமே சொல்கிறாரு, சரி பொன்னி நீங்கள் மட்டும் இந்த குணத்தை மாற்றிக்காதீங்க, உங்கள்கிட்ட இருக்க இந்த குணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியுமே அவர் மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே பொன்னிக்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து ஜெயா ரூமுக்கு போனதுக்கப்புறம் ஜெயாவை எப்படி நம்ம சமாதானப்படுத்திடலாம், பொன்னியை பற்றி இந்த மாதிரி நம்மளோட பெருமையாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சந்திரசேகர் அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் பொன்னின்னு வார்த்தை எடுக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து தேவையில்லாமல் பொன்னியை பற்றி என்கிட்ட வந்து நீங்கள் நல்லா பெருமையாக பேச வேண்டாம், இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணி இந்த மாதிரி ரவுடிங் கிட்ட வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கா, இப்போ இது வந்து இந்த மாதிரி கையில் ஒரு சின்ன வந்து காயத்தோடு போச்சு, இதே வந்து அந்த ரவுடிங் கிட்ட சக்தியை மட்டும் அங்கே போகாமல் இருந்திருந்தா இந்த பொண்ணுக்கு என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட ஜெயா வந்து பொன்னியை பயங்கரமாக திட்டிட்டு அவங்களுமே படுத்து தூங்குறாங்க. இன்னொரு பக்கம் சந்திரசேகர் இதெல்லாம் கேட்டுட்டு, சரி ஓகே விடு, நீ இதை வந்து நீ அவ்வளோ சீக்கிரத்தில் புரிஞ்சுக்க மாட்டே எப்போவுமே வந்து பொன்னியை, அதனால போக போ நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கேஷுவலாக விட்டுட்டு அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வந்து எப்போவுமே வந்து பொன்னிக்கு தொந்தரவு கொடுக்குற அந்த மூணு பேரும், அதாவது வந்து மூர்த்தி, சுந்தர், அது மட்டும் இல்லாமல் வந்து உஷா, இவங்க மூணு பேருமே சேர்ந்து மறுபடியுமே வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு இந்த பொன்னியை பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த பொன்னி வந்து வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை பண்ணி வீட்டில் எல்லார் மனசையும் இடம் பிடிச்சிட்டா, இது போதாதுன்னு இந்த மாதிரி அத் அத்தையோட வந்து போஸ்டரை கிழிக்க போனாங்க, நான் போய் தடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அதை போய் தடுக்க போயிட்டு கையில் காயத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணி அத்தையோட மனசையும் மாற்ற போகிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து உஷா சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சுந்தர் சொல்கிறாரு, அப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது, இவங்க வந்து தலைகள் நின்று தண்ணி குடித்தா கூட சரி ஜெயாவோட மனசை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மூர்த்தி வந்து இந்த மாதிரி இப்படிலாம் பொண்ணு பண்ணுறதை பார்த்தோன்னே தான் என்னால் என் பொண்ணு பொறுக்க முடியாமல் இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒரு வேலையை பண்ணிவிட்டு இன்றைக்கி இவளுக்காக இந்த மாதிரி என் பொண்ணு வெளியில் போய் உட்காந்துருக்காளே அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறாரு. பட் ஆனால் உஷா சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, அத்தை இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே கிடையாது, அத்தை எக்காரணத்தை கொண்டு பொன்னியை பக்கத்துலேயே சேர்க்க மாட்டாங்க, அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு உஷாவும் அங்கேருந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்குறதுக்கு அவங்களும் கிளம்புறாங்க. இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து இந்த மாதிரி பொன்னி சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லாருக்கும் தேவையான சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டு ரொம்ப வந்து சமையல் அறையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத ஜெயா பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னடா இந்த பொண்ணு இந்த மாதிரி தேவையில்லாமல் பண்ணி ஏன் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவளுக்கு நம்ம எப்படியே ஹெல்ப் பண்ணணும், டேரெக்டாக போய் ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பாவோட அம்மாவை கூப்பிட்டுட்டு நீ போய் உள்ளே ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்த சந்திரசேகரமே வெளியில் எதுவுமே பேசாமல் மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு, சரி ஓகே நீ எதிரில் போய் நீ நேராக வந்து ஹெல்ப் பண்ண உனக்கு பிடிக்கல, பரவாயில்ல, பொன்னியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாவது அவளுக்கு ஹெல்ப் பண்ண இது பண்ணுறிய அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போய் பொன்னிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போகிறாரு. இதை பார்த்தோன்னா சக்தியுமே பரவாயில்ல பொன்னிக்காக எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு.
இன்னொரு பக்கம் அதே நேரம் அடுத்த நாள் கான்செப்ட்டுக்காக இந்த மாதிரி ஜெயா ரெடி ஆகிட்டு இருக்கிறப்போ அவங்க வீட்டுக்கு வந்து அவங்கள பார்க்கறதுக்காக அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி வந்து பொன்னி உன்னோட கான்செப்ட்காக எல்லாம் தயார் பண்ணிட்டியா, உனக்கு ஆல் the best சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொன்னியுமே அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி என்னாச்சு உன் மருமக தானே, என்ன கையில் கட்டு போட்டிருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை என்னோட போஸ்டரை கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி பசங்க கிட்ட போய் பிரச்சனை பண்ணிட்டாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஜெயா சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அவங்களோட ஃப்ரெண்டுமே பயங்கரமாக ஆச்சரியப்பட்டுட்டு, பரவாயில்ல ஜெயா, உன் மேலே எவ்வளோ அன்பு இருந்தால் அந்த பொண்ணு போய் இந்த மாதிரி ரவுடி பசங்க கூட பார்க்காம சண்டை போட்டிருக்கும், கையில் இந்த மாதிரி ஒரு காயம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்க எல்லாத்தையுமே ஓப்பனாக பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னா ஜெயாக்குமே அப்போ தான் புரிய வருது, இந்த மாதிரி தனக்காக தானே இந்த மாதிரி போய் பொன்னி வந்து கையில் வந்து காயம் இது பண்ணிட்டு வந்திருக்காங்க, எனக்காக ரவுடி பசங்க கூட பார்க்காம போய் சண்டை போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜெயாவோட ஃப்ரெண்டுமே பரவாயில்ல, உன்னோட மருமக உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்க பற்றியா, என் மருமகளும் தான் இருக்காளே, என்னை கண்டுக்கவே மாட்டா, எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட தரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிரச்சனையை பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து புரிய வருது இந்த மாதிரி ஜெயாக்கு பொன்னி வந்து நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருக்கா, நம்ம எவ்வளோ கேராக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிய வருது. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டுமே இவங்க கிட்ட பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகர் வந்து இந்த மாதிரி பார்த்தியா, நம்ம பொன்னியால் இந்த மாதிரி நம்ம குடும்பத்துக்கே வந்து நல்ல பேர் தான் கிடைக்குது, சொல்லப்போனால் நம்ம குடும்பத்துக்கே ஒரு மரியாதை கொண்டு வந்துட்டு இருக்காங்க இந்த பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை பற்றி இந்த மாதிரி ஜெயா கிட்ட பெருமையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் ஆனால் ஜெயா எப்போவுமே பொன்னியை பற்றி பேசினாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஆனால் இந்த டைம் எதுவுமே பேசாமல் அமைதியாக அங்கேருந்து எந்திரிச்சு அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. இதை பார்த்தோன்னே சந்திரசேகருக்கு புரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி வந்து பொன்னியோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு டேரெக்டாக வந்து பொன்னிக்கிட்ட போயிட்டு, பாத்தியா பொன்னி, இந்த மாதிரி வந்து ஜெயா எதுவுமே பேசலை, நீ பண்ணது தப்பு இல்லைங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டா, அது மட்டும் இல்லாமல் உன் மேலே வந்து அன்பு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஹாலுக்கு வந்து அவரும் வந்து உட்கார்றாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உஷாவுமே வந்து போச்சுரா, இந்த மாதிரி ஜெயா அத்தையுமே அவ பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாங்களா, இந்த விஷயத்தை எப்படியாவது முதல்ல அந்த ரெண்டு பேருக்கும் சொல்லி ஆகணும், அப்போ தான் இந்த பொன்னியை வந்து கொஞ்ச நாள் அமைதியாக வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் டேரெக்டாக மூர்த்தி சுந்தரையும் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவங்கள பார்த்து இந்த மாதிரி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உடனே வந்து சுந்தருக்குமே பயங்கரமான ஷாக்காக இருக்குது, என்னடா இது ஜெயாவே இப்படி மாறிட்டாங்களா, அப்போனா இந்த பொண்ணு பயங்கரமான ஆளாக இருப்பா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பொன்னியோட மனசில் பயங்கர சந்தோஷமாக இருக்குது, இந்த வீட்டில் எனக்குன்னு ஒரு மரியாதை, என்னங்க அத்தை வந்து என்னை மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என் மேலேயே வந்து பாசம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பொன்னிக்காக தொந்தரவு கொடுக்கறதுக்காக இந்த மூணு பேரும் பயங்கர பிளானோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பொன்னியோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவல் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.